இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதியில் என்ன விடயம் என்று கேட்டால், இப்போ இந்த வெளிநாட்டுக்கு போனார்கள், யூகே கனடா இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த அவங்கள சினோ டைமாக இருக்குது. இந்த பனி காலங்களில் வந்து எல்லாமே வெள்ளை வெள்ளையாக போட்டு போட்டு இருக்காங்க. சினோர் அள்ளி குளிக்கிறோம், சினோக்கு உருள்றோம், விளையாடுறோம். அதே போல் நாங்களும் போட்ட போடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறது எங்களுடைய காலநிலை, குளிர்காலநிலை அதிகரித்திருக்கு. குறிப்பாக நேற்று இரவிலிருந்து இந்த குளிரினுடைய உச்சம் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற இந்த அதிகாலை வேளைகளிலே எங்களை போல வேலைகளுக்கு வரக்கூடியவர்கள் இனி புதன்கிழமையெல்லாம் பள்ளிக்கூடம் ஆரம்பித்து அது இந்த கொடுமை கடும் கொடுமையாக இருக்க போகுது. அப்போ இந்த குளிர்கால நிலை வந்து பெரும் ஒரு அவஸ்தையாக இருக்குது. அதை நாங்கள் விளையாட்டாக கடந்து செல்ல முடியாது. இது பல உடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த குளிர்கால நிலையிலே இருக்குது. குறிப்பாக நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் திரு நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய அறிக்கையின்படி இந்த குளிர்கால நிலை வருகின்ற 23ஆம் தேதி வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வெப்பநிலையானது 16 பாகை செல்சியஸ் வரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. 16 பாகை செல்சியஸ் என்பது எங்களை Ilankai போன்ற நாடுகள் வாழக்கூடிய எங்களை பொறுத்தவரை மிக குறைவான வெப்பநிலையாக இருக்கிறது. எனவே இதுவே எங்களுடைய உடல் தாங்கிக் கொள்வா என்பது இன்னொரு பக்க கேள்வியாக இருக்கிறது. அதை தாண்டி காலை 6 மணி தொடக்கம் மாலை 6 மணி வரைக்கும், இல்லை மாலை 6 மணி தொடக்கம் காலை 6 மணி வரைக்கும் இந்த கால பனிமூட்டமான அல்லது குளிர்கால நிலை பாரிய அளவிலே காணப்படும் என்று கூறுகிறார். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சூரிய ஒளி பரவ தொடங்கும் போது படிப்படியாக குறைந்து செல்லும் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த காலங்களிலே இந்த திறந்த பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய திறந்த வாகனங்களில் பயணிப்பது, குறிப்பாக எங்களுடைய சைக்கிளாக இருக்கட்டும், மோட்டார் சைக்கிளாக இருக்கட்டும், குறிப்பாக ஓட்டோ போன்ற திறந்த வாகனங்களில் பயணிக்கக்கூடியவர்கள் இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்வார்கள். அதே போல இந்த வன்னி பிரதேசங்களிலே வந்து இந்த வயல் காவலுக்கு, வயல் அறுவடை காலம் என்பதால் வயல் காவலுக்கு செல்லக்கூடியவர்கள், தோட்ட காணிகளுக்கு காவலுக்கு செல்லக்கூடியவர்கள் திறந்த பிரதேசங்களிலே தங்கி இருக்கும்போது இந்த குளிர்கால நிலைகள் தொடர்பில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல பட்டிகளில் மாடு வளர்ப்பவர்கள் கால்நடைகள் தொடர்பாக கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல காவலுக்கு இருப்பவர்கள், இரவு நேரங்களிலே வெளியிடங்களில் வேலை செய்பவர்கள் எல்லாம் இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறது. குறிப்பாக இந்த குளிர்கால நிலை சுவாச நோய்களுக்கான அடிப்படை காரணியாக கூட இருக்கலாம். எனவே இந்த நேரப்பகுதியில் இந்த மாலை 6 மணி தொடக்கம் காலை 6 மணி வரையான அந்த நேரத்தை ஒரு டைமாக சொன்னாலும் அதை தாண்டியும் இந்த குளிர் எல்லாம் 3-4 மணிக்கு இப்போ குளிர் வந்து உங்கள் உடலால் உணரக்கூடியதாக இருக்குது. 3-4 மணிக்கு பிறகு குளிக்கலாம் இருக்குது, அந்த அளவுக்கு குளிரக்கூடியதாக இருக்குது. இப்போ 8 மணி இப்போ 8 மணிக்கும் வெளியில காலநிலை வந்து குளிர்ந்த காலநிலையாகத்தான் இருக்குது. ஆனால் இந்த காலப்பகுதிகளிலே வந்து கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள், அதே போல குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், இந்த சுவாச நோய்களில் இருப்பவர்கள் வெளியிலே செல்வதை இயன்றளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி அதே போல இந்த குளிர் அந்த வெப்ப உணர்ச்சி அல்லது குளிரை உணர முடியாத, உடம்பு தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள்லாம் வெளியிலே செல்வதை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. அதே போல கட்டாயமான தேவைகளுக்காக நீங்கள் வெளியிலே செல்ல வேண்டி வந்தால் முகக்கவசம் அணிந்து செல்லுங்கள். குறிப்பாக சுவாச நோய்கள் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவதை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள் என்று கூட கூறப்படுகிறது. அதே போல இந்த அதிகாலை வேலைகளிலே வேலைக்கு செல்வ அரசு உத்தியோகத்தர்கள், குறிப்பாக பேருந்து புகையிரதங்களிலே வெளி மாவட்டங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், இனி பாடசாலை காலமாக இருந்தால் பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. காலமேற எழும்பி குளிச்சு சும்மாவே காலமேற குளிக்கிறது வந்து குளிரும் அதிகால நேரங்கள் ஒரு 4:30 5 மணிக்கு குளிக்கிறது. இனி இந்த குளிர்காலங்களில் சும்மா ஐஸில் வச்ச தண்ணீர் அள்ளி குளிக்கிறது என்பது பாரிய அளவில் ஒரு பஞ்சு குளிக்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சு ஒரு மணித்தியாலத்தை கடத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இது தடிமன் போன்ற பல்வேறு நோய்களுக்கும் காரணமாக இருக்கும். அது தொடர்பாக பொதுமக்கள் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த இயற்கை பிரச்சனைகளை பற்றி பார்க்கும்போது நேற்றைய தினம் ஒரு தொலைக்காட்சியில வந்து இந்த புஷ்பா படம் பார்த்து கொண்டோம். புஷ்பா படம் பார்க்க அதில் சந்தன மர குத்தியில வட்டி வட்டி ஏற்றுவாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்னென்னா வந்து என்ன திரைப்படங்களில் வர எல்லாத்தையுமே வந்து இப்போ ஈழத்தில் நடந்து கொண்டிருக்கு. அங்கே என்ன நடக்குதோ அதில் அங்கே கொலை நடந்தால் இங்கே கொலை நடக்குது, அங்கே கொலை நடந்தால் அங்கே இங்கே கொலை நடக்குது, அங்கே கற்பழிப்பு நடந்தால் இங்கே கற்பழிப்பு நடக்குது, அங்கே மணல் ஆற்று மணல் அள்ளி விற்பனை செஞ்சால் இங்கேயும் ஆற்று மணல் விற்பனை நடக்குது, கள்ள மணல் விற்பனை நடக்குது, போதைப் பொருள் விற்பனை நடக்குது, திரைப்படங்களில் பார்க்காத அளவுக்கு போதைப் பொருள் கடத்தல் நடக்குது. அப்படிலாம் நடக்கும்போது ஏன் இந்த மரக்குத்தியில மட்டும் எங்கடையாக விட்டு வச்சுக்கான்னு பார்த்தா இன்றைக்கு பத்திரிகைகளுடைய செய்தி அதுவாகத்தான் இருக்கிறது. சட்டவிரோத மரக்கடத்தல் தொடர்பாக பொதுமக்கள் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்து போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு தெரிவித்திருக்காங்க. விஸ்வநாடு பகுதியிலே நாச்சிக்குடா பிரதேசத்திலே வந்து சட்டவிரோதமாக நெத்தலியாறு பகுதிகளிலே வந்து மரக்கடத்தல் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எந்தவித முன் அனுமதியும் பெறப்படாமல் இரவு வேளைகளிலே மரங்களை வெட்டி ஏற்றி கொண்டிருக்காங்க. அண்மையிலே வீடுகளிலே யாரும் இல்லாத போது அங்கே இருக்கக்கூடிய முதிரை மரங்களை வெட்டி வாகனங்களிலே ஏற்றி சென்றிருக்கார்கள் சட்டவிரோதமாக. அப்போ மரம் அழிக்கிற நிலைமைக்கும் எங்களுடைய இனம் வந்துவிட்டது. ஒரு காலத்திலே இந்த மண்ணிலே தான் தண்டனை செய்தால் 10 மரம் நாட்ட வேண்டும், 100 மரம் நாட்ட வேண்டும் என்று மரங்களை நாட்ட பழகி கொடுத்தார்கள். வனங்களை உருவாக்க வேண்டும். யுத்தத்தினால் நாங்கள் எத்தனை வனங்களை அழித்து கொண்டிருக்கிறோம். யுத்தத்தினுடைய எரிகணைகளிலே எத்தனை மரங்கள் எரிந்து சாம்பலாகின்றன. எனவே அங்காளை மரங்கள் அழிக்கப்பட்டாலும் இங்காலை மரங்களை நாட்ட வேண்டும் என்று வன்னி பெருநிலப்பு பரப்பு முழுக்க மரங்களை நாட்டினார்கள். விஷ்ணுவோடு தேக்கங்காடாக இருக்கட்டும், அதே போல் ஒட்டு சுட்டானிலிருந்து முள்ளியவளை செல்லக்கூடிய வீதிகளாக இருக்கட்டும் என்றும் வன்னி பெருநிலப்பு முழுக்க தண்டனை செய்பவர்களுக்கு மரங்கள் நாட்ட வேண்டும் என்ற இயற்கை உணர்வை விதைத்ததாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி நாட்டி நாங்கள் வளர்த்தெடுத்த மரங்களை எல்லாம் இன்றைக்கு நாங்களே வெட்டி அழிக்கும் சூழ்நிலைக்கு வந்துவிட்டோம் என்றால் இந்த இனம் தன்னுடைய கலாச்சாரம், தன்னுடைய பண்பாடு, தனக்கு தங்களுடைய தலைவர்கள் போதித்த அந்த அறம் ஒழுக்கம் எல்லாவற்றிலுமிருந்து விலகி செல்ல ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது என்பதை தான் நாங்களும் புரிந்து கொள்ளக்கூடியதாக. எனவே இயற்கையை நாங்கள் அழித்தால் இயற்கையால் நாங்கள் அழிந்து போவோம் என்பது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஆயுட்காலத்துக்கு 422 மரங்கள் ஒரு மனிதனுக்கு தேவை என்று கூறுகிறார்கள். Ilankai நாட்டை பொறுத்தவரை எத்தனை மனிதர்கள் வாழ்கிறோம், எத்தனை மரங்கள் இருக்கிற என்ற கேள்வி எழுப்பினாலே தெரியும் இங்கே காற்றினுடைய தரம் எப்படி இருக்கும் என்பதை கூறக்கூடியதாக இருக்கும். கனடா என்கிற ஒரு நாடு ஒரு மனிதனுக்கு 10,000 மரங்களை வைத்திருக்கு. 422 மரங்கள்லாம் தேவைப்படும் போதும் ஒரு மனிதனுக்கு 10,000 மரங்களை கனடா என்கிற ஒரு நாடு நாட்டி வைத்திருக்கிறது என்றால் அந்த நாட்டினுடைய சுற்றுச்சூழல் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அந்த நாட்டில் சுவாசிக்கக்கூடிய காற்றினுடைய தரம் எப்படி இருக்கும் என்று யோசித்து, அதனால் தான் அவையெல்லாம் உயர்ந்த நாடாக இருக்கிறது. அந்த யாழ்ப்பாணத்திலே நாங்கள் சுவாசிக்க முடியாத நிலையில் இருக்கும்.
வீசும் காற்றிலே விஷம் பரவி போய் கிடக்கிறது. அது யாழ்ப்பாணமில் ஒட்டுமொத்த Ilankai யிலும் இருக்கு. ஒரு பக்கம் India வினுடைய வாயு கழிவுகள் அங்கே இருக்கக்கூடிய இந்த புதுடில்லியில் மாசடைந்த காற்றெல்லாம் Ilankai க்கு வருகிறது. இன்னொரு பக்கம் Ilankai யிலே நாங்கள் மரங்களை வெட்டி காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய மரங்களை இல்லாமல் செய்து நாங்கள் இன்றைக்கு எங்களை நாங்களே சுவாசிக்க முடியாத காற்று சூழலை உருவாக்கி கொண்டோம். இன்னும் நாங்கள் மரங்களை வெட்ட வெட்ட ஒரு மரத்தை வெட்டி தரிப்பது இல்லை, அந்த மரத்தை நாட்டி அது வளர்ந்து அது பயன் தரும் மரமாக வருவதற்கு எத்தனை காலம் எடுக்கும் என்று யோசித்து பாருங்கள். எனவே நீங்கள் இன்றைக்கு வெட்டக்கூடிய மரங்கள் எல்லாம் நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் ஒரு சுவாச நோய்களை கொண்டு வந்து சேர்க்க போகுது. எனவே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அழிக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து செயல்படுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக ஒரு கனடாலேயோ ஒரு பிரான்ஸ்லேயோ ஒரு குளிர் நாட்டில் இருப்பது போல தான் எங்களாலையும் உணரக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் வழமையில் Ilankai யில் வந்து ஒரு மலைநாட்டு பகுதியில் வந்து வாழக்கூடியவர்கள் வந்து இந்த குளிரான காலநிலைக்கு கீழே வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் இப்படி யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, இப்படி வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வந்து கூடுதலான பனிமூட்டம் அதிகமாக காணப்படுறதை நாங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து 16 பாகை செல்சியஸுக்கும் வரலாம் எதிர்காலத்தை என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. அடுத்து இதை தாங்குவதற்கான நடவடிக்கைகள் எங்கள்கிட்ட இருக்குதா என்பதை நாங்கள் இது தொடர்பான ஒரு முன்னாயத்த நடவடிக்கைகளை கட்டாயம் அல்லது ஒரு அவதான செயற்பாடுகளை மக்கள் அறிந்திருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. உண்மையிலேயே இப்போ இந்த காலத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த குளிர்காலத்தில் நிறைய இடர்பாடுகளை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். முதல்ல ஹரி குறிப்பிட்டிருந்தது போல பல்வேறுபட்ட சுவாச நோய்கள் தொடர்பான அறிவுறுத்தல்கள், அறிவுரைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் காற்றின் தரம் குறைவாக இருக்குது, மாஸ்குகள் அணிந்து கொண்டு பயணத்தை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லி ஏற்கனவே தகவல்கள் வந்து கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் இப்போ வந்து எங்களோட இந்த கடல் நீரின் வெப்பம் வந்து குறைவடைந்ததுனால வந்து அதிகரித்திருக்கின்ற இந்த குளிர் காலநிலை வந்து ஒரு வானிலை மற்றும் காலநிலையில ஒரு சீரற்ற தன்மையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கான ஆய்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எதற்காக அல்லது இது தொடர்பான ஆய்வுகள் பல்வேறுபட்டதாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த காலத்துல நாங்கள் எவ்வாறான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் அவதானத்தில் இருக்கணும். குறிப்பாக இந்த முதியவர்கள், சிறுவர்கள் தொடர்புல சரியான கவனத்தோடு இருங்க. இப்ப பள்ளிக்கூட காலம் இல்லாத காரணத்தினால பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். வர்ற புதன்கிழமையிலிருந்து இந்த பாடசாலைகள் மீளவும் ஆரம்பிக்க இருக்கிறது. ஆகவே இந்த தூர இடங்கள்ல இருந்து பயணம் செய்யக்கூடிய பிள்ளைகள், மாணவர்கள் வந்து அதிகாலையில் எழும்பி குளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நிரம்ப இடர்பாடுகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும். இந்த காலத்துல வந்து இப்ப மிகவும் குளிரா இருக்கிறதால தாகம் எடுக்கிறது குறைவா இருக்கும். ஆகவே நாங்கள் என்ன செய்வோம், தண்ணியை குடிக்கிறதை தவிர்க்கக்கூடியவர்களாக இருப்போம். அவ்வாறான நிலைமையை நீங்கள் நேய சொந்தங்கள் யாருமே செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் உங்களோட வெப்பமான, அதாவது கொதித்தாரிய நீரை வந்து குடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீர் என்பது எங்களோட உடலுக்கு அது குளிராக இருந்தாலும் சரி வெப்ப காலமாக இருந்தாலும் சரி அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த தண்ணி குடிக்கிற விஷயத்துல கட்டாயம் நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் தினமும் 5 தொடக்கம் 6 லிட்டர் தண்ணீர்களை குடிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் வெப்ப காலத்திலேயே குறிப்பிட போனால் ஒரு 2 தொடக்கம் 3 லிட்டர் தண்ணியை தான் குடிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அதுவும் இப்படி குளிர்காலம் வந்துட்டுதுன்னு சொன்னால் தண்ணி தாகம் குறைவாக இருக்கும். ஆகவே தண்ணீரை அருந்துவதை குறைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அதனால் நீங்கள் இந்த தண்ணியை குடிக்கிறத தொடர்பாக ஒரு கவனத்தில் இருக்க வேண்டும். வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் பெற்றோர்கள் தினமும் கொதித்தாரிய நீரை கொடுக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு அருந்துவதற்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். மற்றது வந்து இப்போ இந்த பீனிசமாக இருக்கலாம் அல்லது இந்த ஆஸ்துமா இருக்கலாம், இவ்வாறான இந்த சுவாசம் சம்பந்தப்பட்ட நோயாளிகளுக்கு இந்த காலம் வந்து மிகவும் கடுமையான காலமாக இருக்கும். என்னன்னு சொன்னால் இந்த குளிர்காலங்களில் வந்து ஆஸ்துமா நோயெல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த சுவாச நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் அல்லது இந்த காற்று தொடர்பாக இந்த காற்று மாசுபாடு என்பது அதிகரித்திருக்கிறது. அதோடு இந்த குளிரும் சேர்ந்து ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த நோய் தொடர்பான அறிவுரைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மருத்துவர்களிடமிருந்து உங்களுடைய நோய் தொடர்பான அறிவுறுத்தல்களை பெற்றுக்கொண்டு அது தொடர்பான முன்னாயத்தங்களை மேற்கொண்டு வரக்கூடிய இன்னல்களிலிருந்து தவிர்க்கக்கூடியவர்களாக நேயர்கள் அதற்கு தயாராகி கொள்ள வேண்டும். அடுத்து இந்த உடை விடயங்களில் வந்து கவனமாக இருங்கள். அதாவது இந்த கொஞ்சம் வெதுவெதுப்பான கம்பளி ஆடைகளை அணியக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நாங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கொரோனாவுக்கு பிறகு மாஸ்க் போடுறதுன்றது எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி, என்ன மாஸ்க் போட்டுக்கொண்டு இப்பயும் தெரியணும்னு சொல்லி ஒரு மாதிரி கதைச்சிருவினமோன்றதை நாங்கள் எல்லாரும் யோசிச்சு கொண்டு அதை செய்யலை. அடுத்தவே என்ன நினைக்கணும்ன்றதை தாண்டி எங்களுக்கு வரக்கூடிய நோய்களை நாங்கள் தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் அது தொடர்பாக கவனத்தில் இருக்க வேண்டும். அடுத்து இந்த விவசாயிகள், மீனவர்கள் இது தொடர்பாக கவனத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பதற்கு என்னென்னு சொன்னால் இந்த வரக்கூடிய 23 தொடக்கம் 27ஆம் தேதி வரைக்கும் யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து மழை வந்து அதிகரிக்கக்கூடியதாக, அதாவது எங்களுக்கு மிதமானதும் கனமான மழையும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மத்தோட காலநிலை அவதானிப்பாளர் நாகமுத்து பிரதீபராஜா சார் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாகவும் கவனத்தில் இருக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ பெரும்போக பயிற்சிகள் முடிஞ்சு நாங்கள் அதனுடைய நெல் அறுவடைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதே நெற்களை காய வைக்கக்கூடிய நிலைமையிலையும் இருக்கிறோம். ஆகவே இந்த சிறுதானிய பயிர்களை நடக்கூடியவர்கள், மற்றது இந்த நெல்லை காய வைக்கக்கூடிய விவசாயிகள் இது தொடர்பாக கவனத்தில் இருக்க வேண்டும். அதோட இந்த காலப்பகுதியில், இந்த குளிர்கால பகுதியில் வந்து மீனவர்கள் வந்து பொதுவாகவே இரவு நேரங்களில் தான் மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக அந்த நேரம் கூடவா இருக்குது. ஆகவே அது தொடர்பாக இந்த குளிர்காலநிலைக்கு ஏற்ற உடைகளை நீங்கள் கொண்டு போகிறதனூடாக அந்த உங்களுடைய பணியை சிறப்பாக்கி கொள்ள முடியும். மேலும் இந்த 23 தொடக்கம் 26 காலப்பகுதிகளில் வந்து கடல் கொந்தளிப்பு கொஞ்சம் அதிகமாக காணப்படும் என்பதும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த வானிலை காலநிலை தகவல்கள் சரியாக வழங்கக்கூடிய வளிமண்டலவியல் திணைக்களங்களாக இருக்கலாம் அல்லது தொலைக்காட்சி தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்கள் பொதுமக்கள் அது தொடர்பான அவதானிப்பு நடவடிக்கைகள், கடல் கொந்தளிப்பாக இருக்குது, மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொன்னால் அதுகளை கவனிச்சுக்கொண்டு சில வேளை ஒரு செய்தி கேட்காத ஒருவராக இருந்தால் சில வேளை போகக்கூடிய தன்மைகள் இருக்கலாம். ஆகவே இந்த தொடர்ந்து இந்த வானொலி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய இந்த வானிலை மற்றும் காலநிலை தகவல்கள் தொடர்பாக அவதானமாக செயல்படுவதன் மூலம் எங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து இந்த வெங்காய பயிர் செய்கைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட இந்த காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த மரம் வெட்டுறது கூடிட்டுது, மண் அகல்ற தன்மை கூடிட்டுதுன்னு சொல்லி நாங்கள் இயற்கையை அழிக்க வெளிக்கிட வெளிக்கிட இயற்கை ஒரு பக்கத்தால் எங்களை அழிச்சு கொண்டே இருக்குது. ஒரு பக்கம் இப்போதான் டித்வா முடிஞ்சு லைட்டாக எழும்பி கொண்டு வாரம், திருப்பியும் நாங்கள் இவ்வாறான செய்கைகளை செய்வதன் ஊடாக எங்களுடைய சந்ததிக்கே நாங்கள் ஒரு நல்ல ஒரு இயற்கையை அல்லது நல்ல ஒரு வாழக்கூடிய சூழலை வழங்கக்கூடிய, இயற்கைன்றதை தாண்டி இயற்கை ஒரு பக்கம் போயிட்டுது, அது வேற கதை. நாங்கள் ஒரு நல்ல வாழக்கூடிய உயிர் வாழக்கூடிய சூழலை கூட ஏற்படுத்த முடியாதவர்களாக இருக்க போகிறோம் என்பது தொடர்பாக மக்கள் அவதானமாக இருக்கணும். ஆகவே இயற்கை வந்து எங்களுக்கு ஒரு தாய் போல, என்ன அந்த தாய் அம்மா நினைச்சாதான் நாங்கள் வாழலாம் என்றதுக்கு அமைவாக இந்த இயற்கை சீற்றங்கள்ல இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நடவடிக்கைகளை ஏற்க வேண்டும். ஒரு மரத்தை ஒவ்வொருவர் நடுவோம். நேற்று கூட நான் ஒரு விளம்பரப்படுத்தலை பார்த்திருந்தேன். தனியார் வங்கி ஒன்று தன்னுடைய சிறுவர் கணக்கை மேற்கொள்கின்ற சிறுவர்களுக்கு வந்து ஒரு இடத்திலே ஒரு மரத்தை வைத்துக் கொள்கிறது. அவர்கள் அந்த ஆப்பின் மூலமாக தாங்கள் இப்போ எங்களோட ஃபோனில் ஆப்புகள் வந்துடுது, இப்போ தன்னுடைய வங்கி கணக்கை அதிகரித்து செல்வது போல அந்த மரமும் அதற்கேற்ப மாதிரி வளர்ந்து கொண்டு போவதை அவர் அந்த தொலை பேசிய ஆப்பினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்றவாறு இவ்வாறான திட்டங்கள் பல்வேறு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மரம் நடுவதன் மூலமாக எங்களுடைய இயற்கையை சீரற்றதாக மாற்றக்கூடிய தன்மைகளிலிருந்து மாற்றி அதை சீராக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பல்வேறு தரப்பினரும் உணர்ந்து கொள்ள தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நேரங்களில் இந்த மரம் வெட்டுதல், காடழிப்பு செயல்முறைகள் எங்களுக்கே அழிவாக மாறும் என்பதை நேய சொந்தங்கள் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். வீடுகளில் முடிந்தால் ஒரு மரத்தை நாட்டுங்கள். வேலிக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வேப்ப மரங்களாக இருக்கலாம், அரச மரங்களாக இருக்கலாம், இவ்வாறான தன்மையுடைய மரங்களையும் நாட்டிக்கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்களும் இன்றைய நாளுக்குரிய சிந்தனையாக உங்களுக்கு வழங்கி கொண்டு இயற்கையை பாதுகாத்தாலே நாங்கள் இன்னலின்றி வாழலாம் என்பதை இன்றைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மீளவும் இந்த காலநிலை தொடர்பாக மிகவும் அவதானமாக இருங்கள் என்பதையும் கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகின்றோம். என்றும் அன்புடன் திவ்யா விஜயபாஸ்கரன்.
நானும் என்றும் உங்கள் அன்புடன் ஹரிஹரன் மோகனராஜ். நன்றி நேயர்களே.